பொங்கல் பொங்கல் அக்கா பொங்கல்
அண்ணா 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 கொஞ்சம் பின்னாடி வாங்கண்ணா.
மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், தமிழர் பொங்கல், தமிழர் பொங்கல், தமிழர் பொங்கல், பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், கவர்னர் பொங்கல், கவர்னர் பொங்கல், அக்கா பொங்கல், அக்கா பொங்கல்.
அண்ணா ஃபோன் எடுங்க.
தமிழர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், ராமர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், ராமர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், ராமர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், பொங்கலோ பொங்கல், நல்லாட்சி பொங்கல், பொங்கலோ பொங்கல், தமிழர் பொங்கல்.
அண்ணா அண்ணா.
பொங்கல் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், பொங்கல், பொங்கலோ பொங்கல், அக்கா பொங்கல், அக்கா பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல், பொங்கலா பொங்கல்.
வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், சூரிய பகவான் பொங்கல், சூரிய பகவான் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், தமிழர் பொங்கல், தமிழர் பொங்கல், கவர்னர் அக்கா பொங்கல், அக்கா பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், வெற்றி பொங்கல், வெற்றி பொங்கல், தமிழர் பொங்கல், தமிழர் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், அயோத்தி ராமர் பொங்கல், பொங்கலா பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், மகிழ்ச்சி பொங்கல், வெற்றி பொங்கல்.
முதல்ல அனைவருக்கும், பாரத தேசத்து மக்களுக்கு, தமிழக மக்களுக்கு, தெலுங்கானா புதுச்சேரி மக்களுக்கு, உலகம் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு, தமிழ பாரத தேசத்து மக்களுக்கு எனது உளம் கனிந்த தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நேற்றைய தினம் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நம் தமிழர்களுக்கு டெல்லியிலிருந்து வாழ்த்து சொன்னார்கள். தம்பி முருகன் அவர்கள் வீட்டில் மிக சிறப்பாக பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. அதில் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் வந்து நமது கலை நிகழ்ச்சிகள், தமிழகத்து கலை நிகழ்ச்சிகளை கண்டு ரசித்தார்கள். என்ன என்னும் கேட்டால் உண்மையான சமத்துவ பொங்கல் அதுதான். இன்றைய காலகட்டத்தில் ராமர் கோயில், ஏன் நாங்கள் இன்று தமிழர் பொங்கல், அதே நேரத்தில் இது ராமர் பொங்கல் என்று நாங்கள் குறிப்பிட்டோம் என்றால், நெடுநாள் நம் கனவாகிய ராமர் கோயில் இருபத்தி இரண்டாம் தேதி இன்று கும்பாபிஷேகம் செய்யப்பட இருக்கிறது. இது ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு கனவு, ஒவ்வொருவரின் கனவு. ராமர் பிறந்த இடத்தில் அயோத்திக்கு, அயோத்தியில் நான் ஏற்கனவே அங்கே சென்றிருக்கிறேன். உண்மையிலே அங்கே போனவுடன் ராமர் பிறந்த இடத்தை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளவு ஒரு மெய் சிலிர்க்கிறது. ஆக அப்படிப்பட்ட ஒரு இடம் இவ்வளவு ஆண்டு காலம் கழித்து நமக்கு கிடைத்திருப்பது, மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அதில் மற்ற எல்லா மக்களோடு கலந்து கொள்வது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.